Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் எல்லாம் பண்ணிட்டீங்களா? காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ண போகிறேன்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பூரி மசாலுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, பாண்டல் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு 2-3 சோம்பு, அவ்வளோதான். நிறைய போட்டுறாதீங்க. பாருங்கள், கடலப்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டோம் இல்லையா? பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி ஒரே ஒரு துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 4 பல்லு தட்டி போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். பச்சை மிளகாய் ஒரு 2 போட்டு கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இது கூடயே காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 3 காஞ்ச மிளகா. கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கும். டைம் ஆயிடுச்சு தம்பிக்கு. கொஞ்சம் இது வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. தக்காளி ஒன்று சின்ன தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அது ஒரு 2 நிமிஷம் வணங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறமா பாருங்கள், உருளைக்கிழங்கு நசுக்கி உரிச்சு வச்சுருக்கேன், அதை அப்படியே நசுக்கி போட்டுடலாம். இங்கே வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கடல மாவு கலக்கி வச்சுருக்கேன். நிறைய போட்டு கலக்கக்கூடாது, ஒரு மாதிரி ஆகிடும், அது கெட்டியாக ஒரு மாதிரி ஆகிடும். சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ உருளைக்கிழங்க நசுக்கி போட்டுடலாம். மசிச்சு போட்டுட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த கடல மாவை, அதை வந்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மசால் சூப்பராக ரெடி ஆகிடும். பூரி மசால் நல்லா இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக உருளைக்கிழங்கு இருந்தாலும் சாப்பிட முடியாது. பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பூரி மசாலா. உப்பு சரியாக இருக்கா பார்த்துக்கலாம்.
ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. அது ஒரே நிமிஷம் கொதிக்கட்டும் போதும். பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூரி தேய்ச்சி போட்டுடலாம். தம்பிக்கு டைம் ஆகிடுச்சு. பாருங்கள், இது வந்து நைட்டு ஊற வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை, கருப்பு திராட்சை எல்லாமே ஊற வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு மிக்சியில் போட்டு அடித்து குடிச்சிடுவேன். ஏன்னா சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுது இல்லையா, அதனால் காலையிலேயே இது டெய்லி செய்வேன். இது பூரி போட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா இதை மிக்சியில் போடலாம். வெயிட் பண்ணுங்கள். இந்த பக்கம் பூரிக்காக பாண்டில் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள், பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு பூரிக்கு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரி போட்டுடலாம். நீங்கள்லாம் என்ன டிஃபன் செஞ்சீங்க? நேற்றெல்லாம் சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி எல்லாம் சாமி கும்பிட்டிங்களா? விரதம் இருந்தீங்களா? நான் வந்து போன வருஷம் இருந்தேன், ஆனால் வந்து இந்த வருஷம் இல்லை. சஷ்டிக்கு மட்டும் மௌன விரதம் இருந்துட்டு எப்பயும் போல் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு வெத்தலை தீபம் போட்டுட்டு சாமிக்கு தயிர் சாதமும் பால் பஞ்சாமிர்தம் மட்டும் பிரசாதமாக வச்சு படைச்சிட்டு நான் பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப நான் ஹெவியாக நான் பண்ணணும்னு நினச்சேன்னா எனக்கு அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அதனால் நார்மலாகவே கும்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால நான் நார்மலாகவே கும்பிட்டேன். போதும், அந்த அளவுக்கு செஞ்சாலே போதும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு, மற்றவங்களுக்கு சொல்லலை, எனக்கு அந்த அளவுக்கு நம்ம நினச்சி சாமியை நினச்சாலே போதும். இதெல்லாம் செய்யணுன்றதை விட நம்ம சாமியை ஃபஸ்ட்டு நினைக்கிறோமே, அதுவே நம்மளுக்கு பெரிய ஒரு வரம்தான். முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து திருக்கல்யாணம் முருகருக்கு. கோயிலுக்கு போவேன் சாயந்தரமாக. போயிட்டு வந்து தான் நான் விளக்கு வைப்பேன். வெத்தலை தீபம் இன்றைக்கும் போடணும், செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் நான் வெத்தலை தீபம் போடுவேன். பார்க்கலாம், அங்கே கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். எனக்கு எப்படின்னா நிறைய கூட்டமாக இருக்கிற கோயிலுக்கு நான் போக மாட்டேன். நேற்று கூட பாருங்கள், நான் சிவன் கோயிலுக்கு போனேன். அங்கே முருகருக்கு நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா பூஜை பண்ணியிருந்தாங்க. 7:30 மணிக்கு போனோம் நாங்கள். இங்கேருந்து பூஜையை முடிச்சுட்டு சூப்பராக போய் அமைதியாக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு, அதுதானே நம்மளுக்கு தேவை. இந்த கூட்டத்துங்களை போய் நம்ம இடிச்சுக்கிட்டு உளுந்துக்கிட்டு சாமியை ஒழுங்காக பார்க்க முடியாமல் கும்பிட முடியாமல் அந்த மாதிரியெல்லாம் போகிறத விட நம்ம கூட்டம் இல்லாத கோயிலுக்கு போய் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். எங்கே இருந்தாலும் சாமி தானே, சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் நான் கூட்டத்தில் போய் எனக்கு சாமி கும்பிட்றது பிடிக்கவே பிடிக்காது.
நம்ம என்ன நினைக்கிறோன்றதையும் அங்கே கும்பிட முடியாது, நினைக்கவும் முடியாது. அதனால நான் கூட்டம் இல்லாமல் போயிட்டு ஃப்ரீயாக போயிட்டு உக்காந்து கும்பிட்டுட்டு வருவேன். இன்றைக்கி நான் போன கோயிலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? அவ்வளோதான், பூரி ரெடி ஆயிடுச்சு. தம்பி ஃபஸ்ட்டு சாப்பிட போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். இருங்க இருங்க, தம்பிக்கு போட்டுட்டேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். மற்றவங்களோட இதை விருப்பத்தையோ ஆசையோ நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நான் இப்படி தான் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கே போய் கும்பிட்டாலும் சாமி சாமி தானே, சொல்லுங்கள். அதனால் எனக்கு எங்கே திருப்தியாக இருக்குதோ நான் அங்கே போய் கும்பிடுவேன். அதே மாதிரி தான் எனக்கு ஒருத்தர் செய்கிறாங்கன்ட்டு நான் அந்த வேலையை செஞ்சேன்னா எனக்கு செட் ஆகாது. நானாக எப்பயும் போல் இருந்தேன்னா எனக்கு நார்மலாக இருக்கும். ஐயோ அது அவங்க செஞ்சிட்டாங்களே நம்மளும் இதை செய்யணும் அப்படின்னு செஞ்சேன்னா எனக்கு அது செட் ஆகாது. நான் இதை உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னோட இது அந்த மாதிரி எனக்கு. அதனால் நான் நார்மலாகவே கும்பிடலாம் அப்படின்றதுனால நார்மலாகவே கும்பிட்டேன். தம்பிக்கிட்டே லஞ்ச் போட்டு வச்சுட்டேன் டிஃபனு. இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம், இருங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சிட்டோம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தம்பிக்கு லஞ்ச் எடுத்து கொடுத்துட்டு அவனுக்கு வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு வரேன், இருங்க. இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுலேயே குடிச்சிடணும், சாப்பிட்டுட்டு குடிக்கக்கூடாது, வெறும் வயிற்றுலேயே குடிச்சிடணும். இருங்க நான் குடிச்சிடுறேன். ஓகே, குடிச்சாச்சு. லஞ்சும் போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி டிஃபன் வந்து நம்ம வீட்டில் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும். மத்தியானத்துக்கு லஞ்ச் என்ன பண்ண போகிறேன்னா, வெண்டைக்காய் இருக்குது, அதை பொரியல் பண்ணிவிட்டு வெந்தய குழம்பு வச்சுட்டு சாதம் ரசம். இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் லஞ்சு. நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சாயந்தரம் கோயிலுக்கு போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.